இப்ப தான் வீடியோ பார்த்தேன். எல்லாருமே வந்து நாயை வந்து இது பண்ணுவீங்க. எத்தனை பிள்ளைகளை நாய் கடிக்க தெரியுமா? முட்டாதனமா எல்லாரும் பேசுறீங்களே. உங்க பிள்ளைகளை கடிச்சு குதறி அந்த பிள்ளைகளுக்கு இந்த அது என்ன நோய் இல்ல? என்ன நோய்? என்ன நோய்? ரேபிஸ். ரேபிஸ் நோய் வந்து அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும். ஆமா, இப்ப எல்லாருமே சும்மா போட்டுக்கிட்டு எல்லாம் நான் இப்ப நியூஸ்ல பாக்கேனா. என்ன பாருங்க, என் பையனை பாருங்க, என்ன பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டிட்டு இருக்கு பாருங்க, என்ன பாருங்க. அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா? பெத்தவனுக்கு தான் தெரியும் பிள்ளைய பத்தி. சும்மா போட்டு நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பரா காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அவ்வளவு தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க. பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது. ஆமா, எத்தனை பிள்ளைகளை துரத்துது, எத்தனை பேரை துரத்துது.
டெல்லியில் 6 வயது சிறுமி தெருநாய் கடித்து உயிரிழந்ததை தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. அதில் தலைநகரமான டெல்லியில் உள்ள 10 லட்சம் நாய்களை தனிப்படை அமைத்து தெரு நாய்களை பிடித்து அவற்றுக்கு கருத்தடை ஊசி செலுத்தி நாய்கள் காப்பகங்களில் அடைக்க இந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றத்தின் இந்த முடிவை ஒரு தரப்பு மக்கள் ஆதரித்தாலும் கூட நாய் பிரியர்கள் மற்றும் விலங்கு நல ஆர்வலர்கள் இந்த உத்தரவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தான் யூடியூப் பிரபலமான ஜி பி முத்து அவர்கள் தெருநாய் விவகாரம் குறித்து மனம் கொந்தளித்து பேசியுள்ளார். அதில் அவர் தெருநாய்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் நபர்கள் ஒரு வீட்டை கட்டி அதில் வளர்த்துக் கொள்ளுங்கள் என ஆவேசமாக பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். மேலும் இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.